ಹಾವುಗೇರಿ ಗ್ರಾಮದ ಅದು ಎಲ್ಲನ ತಾಯಿ ವರ್ಣ ಇದ್ದಿರತಕ್ಕ ಎಲ್ಲ ಸಕಲ ಸದಕ್ತರಿಗೆ ಕೂಡ ಹೇಳಿ ಹೇಳು ಮಾನಸಿಕ ಪೂಜಾರಿ ಹ್ಯಾಂಗ ಅದ ನೆಲ ಹ್ಯಾಂಗ ಮಾತಾಡ್ತಾನೆಲ್ಲ ಗೊತ್ತೇ ಗೊತ್ತಾಗಿದ ஹேங்க ஊருமே எல்லாம் ஏறுது கொண்டாண்டி வந்து திகாலி வாதிரிカリ களி வாதிரி கரணத் தரிட்ட திகட் சேர்து திகட் சேர்து இருக்கே மேரிட்டாங்க அக்கால ஹோதுக்கண்ணே ஹேங்க அவன்னே நம்ம தாரல்ல இந்த பொறтияல்ல அவ முகத்துல அவரே தான அவulikena அச்சி காரணம் தான் போறது அது மட்டும் க்ரோவிச்சியோ